என்னை சந்திக்க அனுமதிக்கல. அவங்க உயிருக்கு உடமைக்கு என்னால என்ன ஆபத்து வரும்?
இல்ல இல்ல, அது ஒண்ணும் இல்லை சார். அந்த உயிருக்கு உடமைக்கு ஆபத்துனால சொல்லுங்க.
ஆ சரி சரி, கைது செஞ்சவங்களை சந்திக்க கூடாது அப்படின்னு என்ன இருக்கு?
இதுக்கு சார் கைது பண்ணவங்கள
அவங்க அவங்க என்ன குற்றம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. என்ன அவங்க பண்ண கிரைம் என்ன, குற்றம் என்ன?
சார் இப்போ இந்த
நான் ஐயா நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க செஞ்ச குற்றம் என்ன? எதுக்கு தொடர்ச்சியா கைது பண்ணி கைது பண்ணி உள்ள வைக்க?
தொடர் மறியல் போராட்டம் in front of D P I sir.
தொடர் மறியல் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில நூத்தி எண்பத்தி ஒன்னாவது விதியில கொடுத்த நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்றத்தை குற்ற செயலுக்கு காரணம்.
கொஞ்சம் வெயிட் வந்துருங்க.
இப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
We are particular with the தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க சார். அதை மட்டும் தான் சார்.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகுங்க ஐயா?
Main road sir, D P I main road sir. அங்கே நீங்கள் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க.
சரி சரி, அவங்க வைக்கிற கோரிக்கை
ஒரு ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டுட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார், அவங்ககிட்ட சொல்லியாச்சு இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது.
முருகேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா பேசுண்ணா.
Want to do agitation petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுத்துருந்தோம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான ரோடு டிபிஐ காலேஜ் ரோடு. அது we have to take action, வேறு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுருக்காங்க சார்.
பத்து நாளா பத்து நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
பத்து நாளாக அவங்க sir.
July எட்டுல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
We are more concern with their their safety and security.
இல்ல இல்ல கன்சர்னா நீங்க நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க சார்.
சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன என்ன பண்ணிருக்கு,
அவங்கள கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள்லாம் அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தால்
பேசி என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
இது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட
யா
We cannot here to answer
சொல்லியாச்சு. அவங்க
பேசுனவங்க யாரு?
all this.
போலீஸோட ஹெல்ப் அவங்கள கூட்டு போய்
பேசுனவங்க யாரு?
See, முதல்ல அவங்க
அதிகாரிகள்லாம் சந்திச்சுட்டு வச்சாச்சு.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
ஃபெசிலிட்டேட் தான். We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, ஃபெசிலிட்டேட். முதல்ல அன்றைக்கி ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது ரெண்டு நாளாக அவங்கள கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
ரெண்டு நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
So but as a police we have taken action facilitating for the peace talk. We are did தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க, அது நம்ம கோரிக்கை சொல்லுவோம். அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போக விரும்பல. But we are secured and we are keep it.
அண்ணா உள்ள வராதீங்கண்ணா, ஒயிட் எடுத்துக்கங்க.
இது லாக்அப் இது அண்டர் அவர்
சரி, இந்த
அண்ணா முருகேசண்ணா
கஸ்டடியில் வந்து எடுத்துருக்கோம்.
நாட்டுல இந்த
ப்ளீஸ்ண்ணா.
அதுக்காக
நீங்கள் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணா, ஃபுல்லாக ஃப்ரேம் வருதுண்ணா.
நாட்டுல கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சி வச்சிருக்கீங்க.
நானே சொல்லணுமா?
அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நாங்கள் அனுப்ப முடியும் சார்.
சார் ஒரு சின்ன கோரிக்கை, நாலு பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. நாலே பேர் மட்டும் சந்திக்க
இல்லை அரசு இதுவா
என்ன
அவங்க வரேன்னு சொல்றாங்க, நீங்க அலோவ் பண்ணுங்க.
சார், நாங்கள் அண்டர் கஸ்டடியில் நாம்
நாலு பேர் கூப்பிட்டாங்க, பேசி போயிட போறோம்.
ரிலீஸ் பண்ணோன்னு பார்த்துக்கலாம்
உங்களுக்கு ரிலீஸ் பண்ண எங்களுக்கு
எங்களுக்கு கொஞ்சம் நாலு பேர் நாலே பேர் கூப்பிடுங்க.
போலீஸ் சொன்னாங்க, ஃபைவ் ஓ கிளாக் வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம், நம்ம பேசிக்கணும்னு சொல்லிட்டு
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு சந்திக்க
சார். இதையே வந்து அஞ்சு மணிக்கு மேலே after the release why can't you have hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக.
நான் கேட்க முடியல.
அப்ப என் பேர் மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க.
See they very free அந்த இல்லை என்னங்க நீங்க அப்படிலாம் இல்லைங்களா?
அஞ்சு மணிக்கு
We are not that uniform அப்படிலாம் எடுத்துக்காது. You அவங்களே கேளுங்க, கேளுங்க.
அப்படியே.
அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்றோம் sir.
இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்துருக்காங்க. நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒரு- ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வாங்க.
Under custody it's the rules. அப்படி we are conveying it up. வேற எதுவும் we are not taking illegal and illegal. இதுதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கும் தெரியும். After five o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can anyway have a talk. பார்த்துக்கோங்க ப்ளீஸ் கோஆப்ரேட்.
இங்க அந்த பத்திரிகை
அப்படி போய் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஸ்டாண்டுக்கு ஸ்டாண்டுக்கு போ போ.
ஸ்டாண்டுக்கு போயிடலாம்.